யோக மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் சிறப்பாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு varma puli அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இந்த டென்ஷன் அல்லது ஹை பிபியை குறைக்கிறதுக்கான ஒரு varma puli. ஹை பிபி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்முடைய உணவு முறை மாற்றத்தினாலையும் நம்முடைய கழிவுகள், அது வந்து யூரினாக இருக்கலாம், வயிற்றில் உள்ள கழிவுகளாக இருக்கலாம். அந்த கழிவுகள் வந்து வெளியே போகாததுனால உள்ளுக்குள்ளே தேங்கி நிற்கக்கூடிய கழிவுகளினுடைய தேக்கம் தான் பெரிய அளவில் வந்து மன இறுக்கத்தை உண்டாக்கி டென்ஷன் அதிகப்படுத்துது. முதல் கட்டமாக வந்து தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. மன இறுக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலே வயதை பொறுத்து ஐம்பது மில்லியிலிருந்து கால் லிட்டர் வரைக்கும் வந்துட்டு தண்ணி வந்து குடிக்கணும். டென்ஷன் வந்து குறையிறத வந்து இங்கே பார்க்கலாம். நம்முடைய தலையில் வந்து ஒரு varma puli இருக்குது. அந்த புள்ளியை நீங்கள் எப்படி வந்துட்டு கணக்கிடணும் அப்படின்னாக்கும், உங்களுடைய இந்த கையில் வந்துட்டு ஒரு ரேகை இருக்கும். இந்த ரேகை வந்து எடுத்துட்டு இந்த புருவத்தில் வச்சுட்டு இங்கே இருந்து அளவு எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக போய் உங்களுடைய உச்சம் தலையில வந்துட்டு இந்த நடுவிரல் வந்துட்டு உங்களுக்கு தொடும். அந்த இடத்துல எடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய நான்கு விரல்களையும் அப்படியே அந்த இடத்துல வச்சுட்டு கண்களை மூடி ஒரு முப்பது முதல் ஐம்பது முறை பின்னோக்கி வந்துட்டு நீங்கள் வந்து அழுத்தணும். அதன் பிறகு ஒரு பிரீத்திங் எக்ஸசைஸ் வந்துட்டு நீங்கள் செய்யணும். இதை five to ten times breathing exercise செஞ்சு முடிச்சுட்டு திரும்பவும் வந்துட்டு அதே இடத்துல வச்சுட்டு முன்னோக்கி வந்துட்டு ஒரு முப்பது முதல் ஐம்பது முறை செய்யணும். திரும்பவும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து கழிச்சு நீங்கள் வந்து அந்த இடத்துல ரொட்டேஷன் பண்ணணும். வலது புறமாக ஒரு முப்பது முதல் ஐம்பது முறை இதை செய்யணும். திரும்ப இடது புறமாக முப்பது முதல் ஐம்பது முறை இடதுபுறமாக வந்து செய்யணும். இதில் செய்து முடிச்சுட்டு கடைசியாக ஒரு ஐந்து நிமிடம் மூச்சு பயிற்சி செய்யணும். நல்லா வந்து மூச்சை இழுத்துட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் வச்சிருந்துட்டு மெதுவாக வந்து மூச்சு காற்றை வெளியே விடணும். இந்த மாதிரி வந்து கடைசியாக ஐந்து நிமிடங்கள் செய்திடணும். முதல் தொடக்கத்திலையும் வந்து ஒரு ஐந்து ஐந்து நிமிடங்கள் வந்து செஞ்சு அதுக்கப்புறம் அந்த பயிற்சியை வந்து செய்யணும். செஞ்சு முடிச்சு திரும்ப வந்துட்டு மூச்சு பயிற்சி செய்யணும். இது போல ஒவ்வொரு முறைக்கும் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் செஞ்சு விட்டீங்க அப்படின்னாக்கும் உங்களுடைய டென்ஷன் படிப்படியாக குறைஞ்சி இயல்பு நிலைக்கு வர்றதை நீங்க பார்க்கலாம். இந்த பயிற்சி மிகவும் வந்துட்டு ஒரு உபயோகமுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறோம். அது ஒரு சிறந்த பயிற்சியாக வந்துட்டு இருக்கும். எனவே இதை செய்து பார்த்து மாற்றத்தை காணுங்கள். மேலும் இது போன்றதொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.